அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், மீண்டும் ஆட்டத்தை தொடங்கிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இதனால் சென்னை, விழுப்புரம், தஞ்சாவூர், கடலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அந்த வகையில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. தற்போது இலங்கை தமிழக கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதனால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அந்த வகையில் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் நேற்று காலை முதலே பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்துள்ளது. இரவு நேரத்தில் விடாமல் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வந்துள்ளது. அதன் காரணமாக இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு தொடர் கனமழை காரணமாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் சென்னை மற்றும் விழுப்புரம், தஞ்சாவூர், கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை கண்டிப்பாக தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.